மேஷ ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான ராசி பலன். ஆகஸ்ட் மாத ராசி பலனில் கிட்டத்தட்ட ராசிநாதன் தனஸ்தானமான சுக்கிரன் வீட்டில் குருவுடன் இணையக்கூடிய ஒரு கால சூழ்நிலை. இந்த கால சூழ்நிலை நிச்சயமாக மேசராசி நபர்களுக்கு இரண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயமும் குருவோடைய காரக விஷயங்களும் நிறைய கிடைக்கும். ஆக இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு மாதமாக மேசராசி நபர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் நிச்சயமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ராசிக்கு பகைன்னு சொல்லக்கூடிய புதன் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம வீட்டில், அதாவது சிம்ம வீட்டில் புதன் வந்து நட்பு நிலைமையில் இருந்தாலும் கிட்டத்தட்ட அந்த இடத்துல சனியின் பார்வை ப்ளஸ் வக்கரம் அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் இருக்கிறதுனால இந்த ஆப்போசிட் பிளானட்னு சொல்லக்கூடிய புதன் கொடுத்து வந்த டார்ச்சர் விஷயங்கள் இந்த மாதத்தில் உங்களை பெரிய அளவுக்கு ஒன்றும் பெரிய பாதிக்காது. அதே சமயம் சுக்கிரனுடைய தொடர்பு ஐந்தாம் இடத்துக்கு வருது. சுக்கிரன் மூலியமான சில கட்டாயமான நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும் மேசராசிக்கு. இதில் மேஜராக இருக்கக்கூடிய கிரக நிலைகள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுடைய தொடர்பு ஐந்தாம் இடத்துக்கு கிடைக்கிது மாதத்தின் பிற்பகுதியில். இது எல்லாமே சேர்ந்து கிட்டத்தட்ட மேசராசிக்கு ஓரளவுக்கு சாதகமான நிலவரம். என்னென்ன விஷயங்கள் சாதகமான நிலவரம் அப்படின்னு ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு புதன் எடுத்து பேசிடலாம். புதன் ஒரு வக்கர அமைப்பில் இந்த மாதத்தில் செயல்பட போகுது. சனியின் பார்வை, சிம்ம வீடு, எந்த அமைப்பில் இருந்தாலும். ஆக அந்த கடன் பிரச்சனைகள், தலை தூக்கிய டார்ச்சர்கள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், நீங்களாக வம்புக்கு போனாலும் சரிதான், இல்லை அடுத்தவங்களா வம்புக்கு வந்திருந்தாலும் சரிதான். ஆக எந்த ஒரு வம்பு வழக்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், புரியுதுங்களா? அதே சமயம் டெக்னிக்கலாக உங்களை மாட்டி விட்ட நபர்கள், இந்த மாதிரி விஷயத்தை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். விவரம் தெரியாமல் சில விஷயத்தில் போய் மாட்டிருப்பீங்க, அந்த மாதிரியான பிரச்சனை கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எது எப்படியா இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அந்த சில சிக்கலான பிரச்சனைகளுக்கு சில தீர்வுகள், சொல்யூஷன், வெளியே வரக்கூடிய சம்பவங்கள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும் மேசராசி நபர்களை பொறுத்தவரை. இது மட்டும் இல்லாமல் ஒரு சம்பள வேலையில் குறிப்பாக இந்த விஷயத்தில் மைனூட்டாக நீங்கள் பார்த்துக்கணும். சம்பள வேலையை நம்பி வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டத்தில் இந்த இடத்துலையும் ஒரு பாலிடிக்ஸ் விஷயத்தில் போய் நீங்கள் மாட்டக்கூடாது. வேலை செய்கிற இடத்துல சம்பள வேலை விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் ரொம்ப யோசனை பண்ணி அந்த விஷயத்தையும் மூவ் பண்ணணும். அதே சமயம் சில விஷயத்தில் வந்து ரஃப் அண்ட் டைப்பாக நீங்கள் இருந்தாலும் இதுக்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் அப்படி இருப்பது வேலைக்கு ஆகாது, சரிங்களா? ஏன்னா இந்த காலகட்டத்தில் புதன் டிஃபால்ட்டாக கெட்டுப்போன அமைப்பு நல்லா இருக்கிற மாதிரி இருந்தாலும் கெட்டுப்போன அமைப்புகள் இருக்கிறதுனால நம்மளோட வேலை நல்லபடியாக தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற நினப்பில் நீங்கள் இருப்பீங்க. ஆனாலும் ஏதாச்சும் பின்னாடி உங்களுக்கு பிரச்சனை பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது ஒரு சில நபர்கள். அப்படிங்கிறதுனால வேலை விஷயத்தில் மெத்தன போக்கு கூடாது.
அடுத்ததாக சுக்கிரன் சனியின் பார்வையில் சிம்ம வீட்டில் வர்றதுனால இந்த ரெண்டாம் இடத்த விஷயங்கள் ஏழாம் இடத்த விஷயங்கள் ரெண்டுத்துக்கும் ஒரே கிரகம் சுக்கிரன். அப்படிங்கிறனால குடும்ப உறுப்பினர்கள் விஷயத்தில் சில பஞ்சாயத்துகள், அதாவது குடும்ப உறுப்பினர் நடந்துக்கிறது, நீங்கள் பேச போய் மற்றவங்க பேச வர்றது, வாழ்க்கை துணை, இந்த மாதிரியான லைஃப் பார்ட்னர், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூட்டாளிகள், இந்த மாதிரி எந்த விஷயமா எடுத்துக்கலாம். பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெண்கள், நீங்கள் பெண்களாக இருந்தாலும் இந்த விஷயம்லாம் பொருந்தும். அப்படிங்கும் பொழுது சில விஷயங்கள் வந்து நீங்கள் பேச போய் அது ஆப்போசிட்டில் உள்ளவங்க தவறான ஒரு புரிதலை கொண்டு வந்து ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. சில விஷயங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு கண்டினியூவாக கிடைச்சிக்கிட்டு இருந்த விஷயங்கள் கூட நான் மேற்சொன்ன அந்த நபர்கள்ட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு அடுத்த நிலைமையாக குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்ளாமல் அவங்க அவங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிற மாதிரியான சூழ்நிலையை சந்திக்கிற மாதிரி வரும். ஆக இது வரைக்கும் குடும்ப உறுப்பினர் நீங்கள் நீங்கள் நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்தில் சில நம்பகத்தன்மை இல்லாத சில செயல்பாடுகளை நேரடியாக நீங்கள் பார்க்க நேரிடும். சில தவறுகளை கண்காணிக்க நேரிடும். நீங்கள் இது வரைக்கும் நம்பின அமைப்புகள்லேருந்து பார்த்தீங்கன்னா கூட இது வரைக்கும் சின்ன சின்ன தவறுகள் அப்படியே கண்டு காணாமல் போயிருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் உங்களுக்கு பெரிதாக தெரியும். தவறுகளை கண்டுபிடிப்பீர்கள். தவறுகளை கேட்கும் பட்சத்தில் ஆப்போசிட்லேருந்து தவறான வார்த்தைகள் வந்து வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங்கில் சில விஷயங்களில் விரிசல் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக இது குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஆரம்பிக்கும். குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் இது கண்டிப்பாக நீங்களை வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஆக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனியின் பார்வையில் இந்த கிரகங்கள்லாம் வர்றதுனால டிஃபால்ட்டான பிரச்சனைகள் இது மேஜராக இருக்கும். அதே சமயம் இந்த பிரச்சனைலாம் இருந்தாலும் சமாளிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்கள் வச்சிங்கனாக்கா நிச்சயமாக முடியும். எப்படின்னா குருவோட செவ்வாய் சேர்ந்துருக்கறனால உங்களுடைய இந்த ஹானஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் வெளில வரும். ஹானஸ்ட் நபர், நீதி நேர்மை, எதுக்கு அஞ்சாதது, துணிவு, அதே சமயம் எதுவுமே வில் பவரோட சாதிக்கிறது, ஒரு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து எல்லாத்தையும் பண்ணுறது, எதுக்கும் பயப்படாத தன்மை, கோழைத்தனம் இல்லாமல் வீரமான ஒரு தன்மை, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தின் மூலியமாக உங்களை கடவுள் காப்பாற்றின அமைப்பாக சில விஷயங்களில் ஹானஸ்ட் அப்படிங்கிற ஒரு பேருக்கு நீங்கள் இந்த மாதத்தில் பெரிய அளவுக்கு பேர் போவீர்கள். அந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நிச்சயமாக குருவோட செவ்வாய் சேர்றதுனால உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்கள் லைஃபோட லட்சியங்களை, உங்கள் வாழ்வியல் சூழ்நிலையிலிருந்து உங்கள் லைஃபோட லட்சியங்களை நிறைவேற்றுவதற்கு ஒரு ஆலோசனை முக்கியமான இடத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லை நீங்கள் ஒரு நபரை தேடி போனால் கூட அங்கேருந்து நல்ல பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும். இது ஆன்மீக வழியில எடுத்துக்கலாம், இல்லை உங்களுடைய பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் ஏதாச்சும் ஒரு நபர்களை சந்திக்க போறீங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சில உதவிகள் கேட்டால் கூட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் சூரியன் அஞ்சில் வந்து ஒரு சில காலகட்டங்கள் நல்லா அமைப்பாக இருக்கிறதுனால ஒரு சில நபர்களுக்கு இது வரைக்கும் தள்ளி தள்ளி தட்டி தட்டி போயிட்டு இருந்த ஏதாச்சும் ஒரு பதவி உயர்வுகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அங்கீகாரம், இது வரைக்கும் ஒன்றுமே இல்லை சும்மா டெம்பரரி தான் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு பர்மனெண்ட் அங்கீகாரம் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு உங்களுடைய நல்ல பழக்க வழக்கங்கள், ஹேபிட்டு எதையுமே செஞ்சு முடிப்பார் அப்படிங்கிற தன்மை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை சார்ந்த நபர்கள் எடுத்து கூறும் பட்சத்தில் ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு கூட வச்சுக்கிங்க.
கூறும் பட்சத்தில் உங்களுக்கு சில விஷயங்கள் கொஞ்சம் குயிக்காகவே கிடைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அதே சமயம் பணம், அந்தஸ்து, புகழ் இது சம்மந்தப்பட்ட ஏதேனும் ஒரு விஷயம், பணம், புகழ், அந்தஸ்து, வசதி வாய்ப்பு கூடுவது அப்படிங்கிறத விட வச்சிங்க. ஏதாச்சும் முக்கியமான விஷயங்களில் இந்த மாதம் நீங்கள் உள்ளே வருவீங்க. இந்த விஷயத்தில் பணம் கிடைப்பதற்கான வழி, பணம் கூடுதலாக கிடைப்பதற்கான வழி, இந்த மாதிரியான எந்த விஷயம் இல்லை, உங்களோட உழைப்புக்கான அங்கீகாரம், இல்லை நீங்கள் யாருன்னு வெளி உலகத்துக்கு தெரிய வருவது, இல்லை உங்களை வந்து இது வரைக்கும் உங்களோட திறமைகள் மற்றவங்க பார்த்தும் பார்க்காமலையோ இல்லை இது வரைக்கும் க கண்டு காணாமல் எப்படியாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஒரு முக்கியமான நபர் உங்களை இந்த உலகத்திற்கு யார் என்று நிச்சயமாக குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேர்னாச்சும் நீங்கள் வெளில வர்றதுக்கான, அதாவது உங்கள் பேர் ரீச் ஆகிறதுக்கான சம்பவங்கள் நடக்கும். ஸோ நீங்கள் யார் என்ன என்பது இந்த மாதத்தில் தீர்மானம் செய்யப்படும். நீங்கள் இந்த விஷயத்துக்கு தகுதியான ஆள், இது வரைக்கும் எத்தனை நாளில் வந்து கிடைக்க வேண்டியது தள்ளி போயிடுச்சு, இந்தா வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி உங்களோட பேர் ரீச் ஆவதற்கான சில நல்ல சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் நடக்கும் மேசராசி நபர்களை பொறுத்தவரை. அடுத்தது மிக முக்கியமாக இரண்டாம் இடத்துல செவ்வாய் போகிறதுனால நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் இந்த அந்யோன்யமான ஒரு சூழ்நிலை, யாருடையாச்சும் ரொம்ப நெருக்கமான ஒரு சூழ்நிலையை நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த நெருக்கமான சூழ்நிலைகள் அடிபட்டு போகும். புரியுதுங்களா? அதே சமயம் இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ரகசியங்கள்லாம் நீங்கள் பேசி வச்சுருந்தீங்கன்னா அந்த ரகசியங்கள்லாம் வெளில வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புரியுதுங்களா? அடுத்ததாக எது எப்படியாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக சில சிரமங்கள், சிக்கல்கள் வந்து போனாலும் சமாளிக்கிற திறமை இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியாச்சு. ஃபைனலாக மேசராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஆகஸ்டில் கூடுதல் ஒரு விஷயம் என்னன்னாக்கா லாப விஷயங்கள், சனி லாபத்தை கொடுக்கக்கூடிய சனி வக்கர அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறதுனால எதையுமே நீங்கள் மறைமுகமாகவோ இல்லை நிச்சயமாக ஏதாச்சும் ஒரு தவறான இல்லீகல் விஷயத்துலேயே எதையும் எந்த விஷயத்தையும் மூவ் பண்ணுறதோ நிச்சயமாக பலன் அளிக்காது. அதே சமயம் நேருக்கு நேர் இல்லை த நேரங்காலம் பார்த்து செயல்படுவது, கொஞ்சம் விவேகமாக செயல்படுவது, இந்த மாதிரியான ஒரு கான்செப்டுக்குள்ளே நீங்கள் வந்து செயல்பட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இழப்புகள் இல்லாமல், புரியுதுங்களா, இழப்புகள் இல்லாமல் அதே சமயம் இருக்கிறதையும் தக்க வச்சுக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் உங்களால் இந்த மாதத்தை நகர்த்தி வந்துவிட முடியும். அதனால் மேசராசி நபர்களை பொறுத்தவரை பெண்கள் விஷயத்திலையும் அதே சமயம் வயதிற்கு இளையவர்கள் விஷயத்திலையும் சற்று யோசனை அதிகம் தேவை இந்த மாதத்தில். மற்றபடி மேஜராக பெரிய அளவுக்கு ஃபால்ட் வராது.